தாத்தா, நீங்க நேற்று ஒரு ஆந்தைய பார்த்ததா சொன்னீங்களே, அத பத்தி நிறைய விஷயம் சொல்லுங்களே.
சொல்றேன் செல்லம். ஆந்தை சும்மா ஒரு பறவை இல்ல, அது ஒரு அதிசயம். அத பத்தி ஒரு ஐம்பது உண்மைகள் பார்க்கலாமா?
ஐம்பதா? ஆவலா இருக்கேன் தாத்தா, சீக்கிரம் சொல்லுங்க.
ஆந்தை ஒரு இரவாரி பறவை, Nocturnal Bird. இது ராத்திரி முழுக்க விழித்திருக்கும்.
ஓ, அதனால தான் பகல்ல தூங்குதா?
ஆமாம், உலகத்துல மொத்தம் சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட ஆந்தைகள் வகைகள் இருக்கு. ஆந்தைக்கு ரொம்ப பெரிய கண்கள் இருக்கும். அதுவும் நம்ம மாதிரி முன்னோக்கி பார்க்கும் திறன் கொண்டது.
அப்போ மனுஷனுக்கு அறுபது மடங்கு பார்வை அதிகமான சொன்னாங்களே, உண்மையா தாத்தா?
ஆமாம், சில வகைகள் மனிதர்களை விட அறுபது மடங்கு அதிகமான பார்வைத்திறன் கொண்டவை. ஆனா ஒரு ரகசியம் தெரியுமா? ஆந்தையால் கண்களை அசைக்க முடியாது.
என்னது! அப்போ சுத்தி பார்க்க எப்படி தாத்தா?
அதனால தான் அது தன்னோட தலைய கிட்டத்தட்ட இருநூற்றி எழுபது டிகிரி வரை சுழற்றும். ரொம்ப முக்கியமா, ஆந்தை சில நாடுகள்ல ஞானத்தின் சின்னமா பார்க்கப்படுது.
தலை சுழற்றுறது சூப்பர் தாத்தா! வேட்டையாட அதுக்கு எப்படி உதவுது?
அதுக்கு தான் அதோட அடுத்த சூப்பர் பவர் இருக்கு. ஆந்தைகள் ஒலி எழுப்பாமல் பறக்கும் திறன் கொண்டவை. அதோட இறகுகள் ரொம்ப மிருதுவா இருக்கும்.
அப்போ எலிகள் வரதே தெரியாதா?
ஆமாம், ஆந்தையின் முக்கிய உணவு எலிகளும் மற்ற சிறிய பாலூட்டிகளும் தான். விவசாயிகளுக்கு இது பெரிய நண்பன். சில ஆந்தைகள் ஒரு வருஷத்துக்கு ஆயிரக்கணக்கான எலிகளை சாப்பிட்டு விவசாயத்தை காப்பாத்துது.
வேட்டையாட பார்வை மட்டுமல்ல, அதோட காதுகளும் ரொம்ப முக்கியம். காதுகள் என்ன ஸ்பெஷல் தாத்தா?
அதோட காதுகள் சமமா இருக்காது. ஆசிமெட்ரிக்கல் இயர்ஸ். ஒன்னு மேலையும் ஒன்னு கீழேயும் இருக்கும். இந்த வித்தியாசமான அமைப்பு தான் சத்தம் எங்கேருந்து வருதுன்னு துல்லியமா கண்டுபிடிக்க உதவுது. இதுக்கு முக்கோண செவித்திறன்னு பேரு. சில வகைகளுக்கு காதுகளுக்கு பதிலா கண்ணைச் சுற்றி ஒரு முகவட்டு இருக்கும். அது சத்தத்தை காதுகளுக்கு அனுப்பும். அதுக்கு ரொம்ப பலமான கால்களும் கூர்மையான நகங்களும் இருக்கும். இரையை பிடிக்க இது உதவும்.
தாத்தா, ஆந்த கூடு கட்டுமா?
நல்ல கேள்வி கேட்ட. அதுவும் ஒரு சுவாரஸ்யமான உண்மை. பொதுவாக ஆந்தைகள் தங்களுக்குன்னு கூடு கட்டுவதில்லை. அதற்கு பதிலாக மற்ற பறவைகள் கைவிட்ட கூடுகளிலோ மரப்பொந்துகளிலோ அல்லது குகைகளிலோ வாழும். பெண் ஆந்தைகள் தான் ஆண் ஆந்தைகளை விட பெரியதாகவும் கனமாகவும் இருக்கும்.
ஆ, ஏன் தாத்தா?
முட்டையிட்டு குஞ்சுகளை பாதுகாப்பதற்காக இருக்கும்னு சொல்றாங்க. அதுதான் இயற்கையோட அதிசயம். ஒரு பெண் ஆந்தை பொதுவாக ஒரே நேரத்தில் இரண்டு முதல் ஏழு முட்டைகள் வரை இடும். ஆந்தை முட்டைகள் பொதுவாக கோள வடிவில் இருக்கும். ஆந்தை குஞ்சுகள் பார்ப்பதற்கு ரொம்ப அழகா மென்மையான இறகுகளுடன் இருக்கும். ஆந்தைகள் பல வருடங்கள் உயிர் வாழக்கூடியவை. சில வகைகள் இருபது.